காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டு கோட்டையை சேர்ந்த மணிகண்டன் கார் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் மப்பேடு போலீசில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் மனோஜ் பிரபாகர் என்பவர் தன்னிடம் கார் ஒன்றை மாத வாடகைக்கு எடுத்து வாடகை தராமல் ஏமாற்றியதாகவும் பின்னர் அவரை பற்றி விசாரித்ததில் அவர் மேலும் பல பேரிடம் இதுபோன்று ஏமாற்றியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மனோஜ் பிரபாகரை கைது செய்து விசாரித்ததில் அவரிடம் முழுநேர வேலையும் இதுதான் என்றும் 50க்கும் மேற்பட்டோரை ஏமாற்றியதாகவும் தெரிய வந்ததை அடுத்து அவரிடமிருந்து 26 கார்கள் மீட்கப்பட்ட பின்னர் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான தென்னல் கிராமத்தை சேர்ந்த விஜயகாந்த் இவர் வில்லியனூர் பகுதியில் தனது குடும்பத்துடன் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் ஆன்லைன் முதலீட்டில் அதிக பணத்தை இழந்து கடனில் தத்தளித்ததால் தனது குடும்பத்துடன் எலி மருந்து சாப்பிட்டு மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மூவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் அறிந்து வந்த காவல்துறை விசாரணை செய்ததில் தற்கொலைக்கு காரணம் கடன் வாங்கியவர்கள் அதிகமாக மிரட்டியதால் இந்த முடிவு எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடி, பாம்பன் பகுதிகளைச் சேர்ந்த 25 தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிடிபட்ட மீனவர்களை 4 நாட்டு படகுகள் மற்றும் 25 மீனவர்களையும் இலங்கை காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட பிறகு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனை கண்டித்து ராமேஸ்வரம் அருகே பாம்பன் பாலத்தில் மீனவர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ராமேஸ்வரம் பகுதியில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. தேனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக சென்ற கேரள பதிவேடு கொண்ட வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அப்போது அந்த வாகனத்தில் கொடைக்கானலை சேர்ந்த ஆரிஃப் என்பவர் கஞ்சா மற்றும் விலை உயர்ந்த போதைப் பொருளான மெத்தபெட்டமைன் ஆகியவை வைத்திருந்தது தெரியவந்ததை அடுத்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து ஆரிஃபை சிறையில் அடைத்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவரது கூட்டாளிகள் 5 பேரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே டி மணல்மேடு கிராமத்தில் பழமை வாய்ந்த மருத்துவதி அம்பிகா சமேத மிருகண்டேஸ்வரர் சுவாமி மார்க்கண்டேயர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 30 ஆண்டுக்கு பிறகு கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தருமபுர ஆதீனம் கலந்து கொண்டார். மேலும் பல மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே பாண்டிமான் கோவில் வீதியில் ஆதி திராவிடர் நலத்துறையின் சார்பாக மாணவிகள் தங்கும் விடுதி உள்ளது. இந்த தங்கும் விடுதியில் 20க்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி அருகில் உள்ள அரசு பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். அங்கு மாலா என்பவர் சமையலராக இருந்து வரும் நிலையில் அங்கு உணவு தரமற்ற முறையில் சமைப்பதால் சிறுமியர்களுக்கு தேவையற்ற உபாதைகள் ஏற்படுவதாகவும் சிறுமியர்கள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து சமையலர் மாலாவிடம் தெரிவித்த போது அந்த சிறுமிகளை சமையலர் மாலா ஆபாசமாக திட்டியதாக சிறுமியர்கள் புகார் தெரிவித்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வலசப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிய இன்பராஜ பொன்னுதுரை கடந்த 38 ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றிய பின் பணி ஓய்வு பெற்றார். இந்நிலையில் இவரிடம் படித்த முன்னாள் மாணவர்கள் பொன்னமராவதியில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து குதிரை சாரட் வண்டியில் வைத்து மேளதாளங்கள் முழங்க பணி ஓய்வு பாராட்டு விழா நடைபெற்றது. பணி ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு முன்னாள் மாணவர்கள் குதிரை வண்டியில் ஊர்வலமாக அழைத்து சென்ற காட்சி பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையா தேசிய திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா கடந்த புதன்கிழமையன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி இன்று நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தூய நற்றுணை அன்னை ஆலயத்திலிருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக புனித தோமையா தேசிய திருத்தலத்திற்கு தேர்பவனி வந்தடைந்தது. ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சென்னை காசிமேடு MFL இருந்து தினமும் 1000க்கும் மேற்பட்ட கண்டெய்னர் லாரிகள் துறைமுகத்திற்கு சரக்குகளை ஏற்றிக்கொண்டு எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வருகிறது. இந்நிலையில் டோல்கேட்டிலிருந்து ஜீரோ கேட் வரை கடந்த சில வருடங்களாக கஞ்சா போதையில் உள்ள ஆசாமிகள் கையில் கத்திகளை வைத்துக் கொண்டு டிரைவர்களிடம் செல்போன் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து வந்தனர். மேலும் டிரைவர்கள் சில நேரங்களில் தாக்கப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்று வருவதை தொடர்ந்து கண்டெய்னர் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் செயலாளர் சுரேஷ் பாபு, தலைவர் குகன் ஆகியோரின் நிர்வாகங்களுக்கு காவல்துறையில் மனு வழங்கினர். இதன் பெயரில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியை சேர்ந்த விஜய் மற்றும் அருணா தம்பதியரின் இளைய மகன் ரோஷன். இவர் தனியார் பள்ளியில் UKG படித்து வருகிறார். இந்நிலையில் சிறுவன் அவருடைய 2 கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு நீச்சல் குளத்தில் 28 மீட்டர் தூரத்தை 1 நிமிடத்தில் 59 நொடியில் கடந்து சாதனை படைத்துள்ளார். மேலும் இந்த சாதனையானது லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளதை தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் என அனைவரும் சிறுவனின் உலக சாதனைக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கத்தை வழங்கி பாராட்டி வருகின்றனர்.
4 நாளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியிலும் திருப்பி சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பித்தோன்னே, சரி இதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த கையை கட்டிக்கிட்டு அவனே தான் கொஞ்சம் ட்ரை பண்ண ஆரம்பித்தான். கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவனை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து 28 மீட்டர்ஸு லாஸ்ட்டாக வந்து 3 மினிட்ஸில் பண்ணான். 3 மினிட்ஸ் 19 செகண்ட்ஸில் பண்ணான். அதை வந்து கலாம் ரெக்கார்ட்ஸில் வந்து அஃபிஷியலாக ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை அதுக்கப்புறம் தான் வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாரை வந்து நான் ரீச் பண்ணேன், மிஸ்டர் ஜோசப் சாரை. அப்புறம் அவங்க தான் கைட் பண்ணி இன்றைக்கி வந்து லைவாகவே எல்லார் முன்னாடியும் பப்ளிக்கில் நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.